வணக்கம். இந்த போஸ்ட் மே இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று தி இந்து பத்திரிகையில் வெளியானது. இதன்படி தமிழகத்தில் எண்பத்தைந்து லட்சம் இளைஞர்கள் வேலையில்லாமல் உள்ளனர். இது அரசின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. எனினும் கல்வியாண்டோடு சேர்த்து பார்த்தால் இவ்வெண்ணிக்கை கண்டிப்பாக ஒரு கோடியை தாண்டிவிடும். பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎட், டிடிஎட் என ஆசிரியர் பணிக்கு காத்திருப்போரின் எண்ணிக்கை மட்டும் பத்து லட்சத்தை தாண்டுகிறது. அரசாங்கம் சில ஆயிரம் ஆசிரியர் பணிகளை நிரப்புவதற்கு பல ஆண்டுகளை கடத்தி வருகின்றது. இப்போது நாம் இதன் காரணத்தை அறிய வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது சென்னையிலிருந்து திருச்சிக்கு பஸ் வசதி கூட கிடையாது. நாடெங்கும் பஞ்சத்தில் இருந்த அவ்வேளையில் அமெரிக்காவிடம் அவர்கள் வைத்திருந்த கோதுமையை கொண்டு வந்து நம் பிள்ளைகளுக்கு கொடுத்து படிக்க வைத்த தலைவர்கள் உண்டு. அப்போது ஊரெங்கும் அரசு பள்ளிகளை ஆரம்பித்தார்கள். இன்று அவற்றையெல்லாம் மூடிவிட்டு தனியார் பள்ளிகள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கின்றன. இந்த தனியார் பள்ளிகள் தான் தற்போது இளைஞர்களுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் சம்பளம் கொடுத்து வேலை வாங்கி ஏமாற்றி வருகிறார்கள். இதுதான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் முறையான வேலையின்றி அலைவதற்கான முழு முதற் காரணம். இன்றளவும் இந்திய பொருளாதாரத்தை தாங்கி நிற்பது பொதுத்துறை நிறுவனங்களே. அவற்றை தமிழகத்திற்கு கொண்டு வந்தவர் காமராசர். படிக்காத அந்த தலைவர்களின் முயற்சியால் தான் தமிழகத்தின் நீர்நிலை அணைகள் எல்லாம் உருவாயின. விவசாயம், நாட்டின் பொருளாதாரம் இவை அனைத்தும் முன்னேறத் தொடங்கியது. இன்று கார் இல்லாத கிராமங்களே கிடையாது. இவ்வளவு வளர்ச்சி அடைந்த இந்த நேரத்தில் ஏழு லட்சம் என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் வேலை இல்லாமல் உள்ளனர். இந்நிலையில் இந்த வருடம் ஒரு லட்சம் இளைஞர்கள் புதிதாக என்ஜினியரிங்க்கு விண்ணப்பித்துள்ளனர். ஆனந்த விகடன் இது பற்றி அரசை மிக கவலையோடு கண்டித்திருக்கின்றது. இந்த அரசோ இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ் கட்டுவதற்கு பணம் இல்லை என்று கைவிரிக்கின்றது. தமிழ்நாட்டில் பணமே இல்லையா என்ன? தெருவெங்கும் ஒயின் ஷாப் திறந்து வைத்து மக்களை மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்றனர். சென்ற வருடம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடிக்கு தமிழக மக்கள் குடித்திருக்கிறார்கள். அடுத்த வருடம் அரசாங்கம் டாஸ்மாக் மூலம் திரட்ட உள்ள வரியின் இலக்கு மட்டும் வெகு துல்லியமாக இருபத்தி ஒன்பதாயிரம் கோடி. சென்ற ஐந்து ஆண்டில் நம் மக்கள் நான்கு லட்சம் கோடிக்கு அதிகமாக குடித்திருக்கிறார்கள். நம் வளர்ச்சிக்கு தேவைப்படும் பணத்தை, வேலைவாய்ப்பை உருவாக்க தேவைப்படும் பணத்தை, உழைக்கும் ஏழைகளின் பணத்தை இப்படித்தான் கொள்ளையடிக்கின்றார்கள். எங்கும் ஆறுகள் ஓடிய நாடு காசு இல்லாமல் குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காத சுடுகாடாகிவிட்டது. மக்கள் சேமிக்க மக்களை சேமிக்க விடாமல் இப்படி அவர்கள் பணத்தை பிடுங்கிக் கொண்டு இண்டஸ்ட்ரீஸ், ஃபேக்டரிஸ் கட்டி வேலை தர பணம் இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட் போதவில்லை என்று பொய் சொல்வதுதான் வேடிக்கை. டிஃபரன்சியேஷன், இன்டகிரேஷன், அல்ஜிப்ரா என தெரிந்த இளைஞர்களுக்கு அடிப்படை பொருளாதாரம் தெரியாமல் இருப்பது நம்முடைய சாபக்கேடு. இனி பயந்து வாழ்ந்தால் சாக வேண்டியதுதான். போராடி பெற்ற அரசியல் சுதந்திரமும் அதிகாரமும் இளைஞர்கள் கையில் வர வேண்டும்.